பாகிஸ்தானோட இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் இன்னைக்கு பிரஸ் அண்ட் மீடியா அவுட்லெட்ஸுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று கொடுக்குறாரு. இருபத்தாறுலேருந்து முப்பத்தாறு மணி நேரத்துக்குள்ள இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு மிலிட்டரி ஸ்ட்ரைக்கை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெஹல்காம் தாக்குதலை ஒருபோதும் பாகிஸ்தான் ஆதரிக்கவில்லை. அதற்கு எதிராக தான் நாங்கள் எங்களோட கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். கூடுதலாக பாகிஸ்தானே தீவிரவாதத்தால் பாதிக்கப்படுற ஒரு நாடு தான். இப்போ இந்த பெஹல்காம் அப்படின்றதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த பெஹல்காமில் நடந்த விஷயத்தை பற்றி இண்டிபெண்ட்டாக இன்வெஸ்டிகேஷன் நடத்துறதுக்கு உலக நாடுகள்கிட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அதாவது இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு பேரும் இல்லாமல் நியூட்ரலாக ஒரு பார்ட்டி உள்ளே போய் இதில் இன்வெஸ்டிகேஷன் நடத்துங்க, இன்வெஸ்டிகேஷன் மூலமாக ப்ரூவ் பண்ணுங்க இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்றத பாகிஸ்தானோட இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுக்கும் பெஹல்காம் தாக்குதலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்றதையும், அண்ட் இந்த தாக்குதலை பயன்படுத்தி இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஈடுபடுறதுக்கு அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்கன்ற மாதிரியும் தான் பாகிஸ்தானோட இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கான காணொலியில் இந்த கிரெடிபிள் இன்டெலிஜென்ஸ், அதாவது பாகிஸ்தானுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கிரெடிபிள் இன்டெலிஜென்ஸ் என்ன அண்ட் இந்தியா எந்த மாதிரியான தாக்குதலை பண்ண போகிறாங்க அப்படின்றத தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், மொபிலைசேஷனை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் இராணுவம் ஏகப்பட்ட இடத்துல அவங்களோட பீரங்கிஸ், ஆர்ட்லரிஸ் அப்படின்னு எல்லாத்தையுமே குமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமான வீடியோஸை நீங்கள் ட்விட்டர் மற்றும் இதர சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்துலேயுமே பார்க்கலாம். அண்ட் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களோட போர் விமானங்கள், ஆர்ட்லரிஸ் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே பார்டர் கிட்ட நிறுத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா? பட் இதே மாதிரி இந்தியா என்ன பண்ணுறாங்க அப்படின்ற செய்தியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை. அஃப்கோர்ஸ் இந்தியாவில் மக்கள் தொகை ரொம்பவே அதிகம், நிறைய பேர்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்குது. அண்ட் இந்தியன் மிலிட்டரி எங்கே என்ன பண்ணாலும் அதோட வீடியோஸ் அண்ட் கிளிப்பிங்ஸ் எல்லாமே நம்ம கிடச்சிரும் இல்லையா? பட் இப்போது மொபிலைசேஷன் நடந்துகிட்டு இருக்கிற எந்த ஒரு வீடியோஸ் அண்ட் இமேஜஸும் சோஷியல் மீடியாஸில் சுத்தமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிற இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் அப்புறம் அவங்களோட ப்ராப்பகேண்டா வீடியோஸ் எல்லாத்தையுமே இந்தியாவில் பேன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானி யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே இந்தியாவில் முடக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்படி இந்திய இராணுவம் அதோட சோஷியல் மீடியா ப்ரெசன்ஸை ஒட்டுமொத்தமாக குறைச்சிக்கிட்டு வருது இல்லையா? இது நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா நம்மளோட இராணுவ வீரர்கள் எங்கே எத்தனை டேங்கை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க, எங்கே எந்த சோல்ஜர்ஸ் மொபிலைஸ் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்ற எந்த ஒரு தகவலுமே தெரியாமல் சைலண்ட்டாக நகர்த்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் நேற்று நடந்த மீட்டிங்லேருந்து நம்ம மிக முக்கியமான சில விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. போர் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மொபிலைசேஷன் அப்படின்ற ஒன்று நடக்கணும். அதாவது இராணுவத்தில் இருக்கிற எல்லா அதிகாரிகளையும் கூப்பிடணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா நிறைய பேர் லீவில் இருப்பாங்க, அவங்க எல்லாத்தையும் முதல்ல கூப்பிடணும். அப்புறம் ரிசர்வ் படையை தயார்படுத்தணும். அண்ட் பீரங்கிகள், ஹெவி ஆர்ட்டிலரி இது எல்லாத்தையுமே ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷன்ஸில் கொண்டு போய் நிறுத்தணும். இப்போ ஒரு பீரங்கியை நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போகணும் அப்படின்னாலே கிட்டத்தட்ட நாற்பது டன் நாற்பத்தஞ்சு டன் இருக்கும் பீரங்கி. இந்த பீரங்கியை ஓட்டிட்டு போக முடியாது.
ஸோ ஒரு ட்ரக்குக்கு பின்னாடி வச்சு அதை கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போது அந்த ட்ரக்குக்கான ஃபியூயல் காஸ்ட் அப்படின்ற ஒன்று இருக்குது. ஒரு பீரங்கியை ஸ்டார்ட் பண்ணி பத்து நிமிஷம் ஐடில் விட்டாலே அது நிறைய லிட்டர் ஃபியூயலை பிடிக்கும். ஸோ அதுக்கான ஃபியூயல் காஸ்ட் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஏர்கிராஃப்ட்ஸ், இந்திய விமானப்படையோட எல்லா டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்ஸுமே ஹெவி லிஃப்டிங் பண்ண வேண்டியது இருக்குது. சோல்ஜர்ஸை லிஃப்ட் பண்ணி ஆகணும், சில எக்யூப்மெண்ட்டை லிஃப்ட் பண்ணி ஆகணும். அப்புறம் passenger airlines, Air India, IndiGo மாதிரியான ஏர்லைன்ஸும் சோல்ஜர்ஸை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஏர் லிஃப்டிங்கில் ஈடுபட்டாகணும். சாதாரணமாக ஒரு நபருக்கு கிட்டத்தட்ட ஏழாயிரம் எட்டாயிரம் டிக்கெட் வாங்கக்கூடிய இந்த கமர்ஷியல் ஏர்லைன்ஸ் ஒவ்வொரு சோல்ஜர்ஸுக்கும் கவர்மெண்ட் கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. இப்படி மோபிலைசேஷனை பண்ணுறதுக்கே பல ஆயிரம் கோடி செலவாகும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் கோடி செலவானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை இந்தியா அதோட முழு ஆர்மியை மோபிலைஸ் பண்ணுறதுக்கு. இப்போ இதே விஷயந்தான் பாகிஸ்தானுக்கும். நம்ம ஒவ்வொரு தடவையும் பாகிஸ்தான் வந்து அவங்களோட பீரங்கிகளை நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க, ட்ரெயின்ஸில் பீரங்கிகளை லோட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க, அண்ட் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் சார்ட்டிஸை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறது எல்லாமே நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதிக்கு பாகிஸ்தான் கிட்ட சுத்தமாக காசு கிடையாது. காசு இல்லை அப்படின்றப்ப அவங்களோட இராணுவத்தை மோபிலைஸ் பண்ணாலே அவங்களுக்கு ஆகக்கூடிய செலவு அப்படின்றது அவங்களோட பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சங்கை எடுத்துக்கும். ஸோ ஜஸ்ட் லைக் that நாங்கள் உங்களை அடிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்கள மோபிலைஸ் பண்ண வைக்கிறதே நமக்கு ஒரு பெரிய சாதகமாக தான் நம்ம அதை கருதணும். அண்ட் அதே சமயம் பாகிஸ்தானோட இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. சமூக வலைதளங்களில் பாகிஸ்தான் சம்மந்தமே இல்லாத நியூஸஸை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் முடக்கிற மாதிரி Indian government Pakistani owned YouTube channels மற்றும் ட்விட்டர் பேஜஸ் எல்லாத்தையுமே இந்தியாவில் பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இது வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் போர் வந்துடும் அப்படின்னு சொல்லி உலகத்தில் இருக்கிற எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தப்ப நேற்று நடந்த மீட்டிங்லேருந்து நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். Indian government or Indian army பாகிஸ்தானோட ஒரு முழு நேர போரில் ஈடுபட போகிறது கிடையாது. அந்த ஆப்ஷன்ஸ் வந்து ரூல் அவுட் பண்ணியிருக்காங்க. மிலிட்டரி ஸ்ட்ரைக் அப்படின்றது தான் இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். இந்த மிலிட்டரி ஸ்ட்ரைக்கோட இன்டென்சிட்டி எவ்வளோ இருக்கும், ரெண்டு நாட்டு இராணுவ வீரர்களும் எப்படி சண்டை போட்டுக்குவாங்க, அண்ட் இதற்கு பாகிஸ்தான் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகுது இந்த மிலிட்டரி ஸ்ட்ரைக்குக்கு அப்படின்றத பொறுத்து தான் அடுத்து இது வாரம் மாறுமா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியும். மிலிட்டரி ஸ்ட்ரைக்கில் நம்ம இப்போது டார்கெட் பண்ணக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீவிரவாத குழுக்களோட தலைவர்களை தான். அண்ட் அந்த தலைவர்கள் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க பாகிஸ்தானுக்குள்ளே டீப்பாக இருப்பாங்க. டீப் ஸ்ட்ரைக்ஸை நம்ம கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். இந்த டீப் ஸ்ட்ரைக்ஸ் அப்படின்றது இஸ்ரேல் ஸ்டைலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்களோட வியூகங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் எப்படி இன்னொரு கண்ட்ரிக்குள்ளே டீப்பாக நுழைஞ்சு அவங்களோட தலைவர்களை தூக்கிட்டு வராங்களோ அதே மாதிரி தான் நம்மளும் இந்த ஸ்ட்ரைக்ஸை பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணக்கூடிய ஸ்ட்ரைக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், அப்புறம் பாலாகோட் ஏர் ஸ்ட்ரைக், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானோட பார்டருக்குள்ளே நுழைஞ்சு ரொம்ப தூரம் போகாமல் பக்கத்துலேயே பண்ணிட்டு வந்திருப்போம். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸ் அப்படின்றது பிஓகே, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். அப்புறம் பாலாகோட் அப்படின்றதும் பார்டர்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் தான் போய் ஸ்ட்ரைக்ஸை பண்ணிட்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பார்டருக்கு பக்கத்தில் தான் அவங்களோட லான்ச் பேட்ஸை வச்சுருக்காங்க. அந்த லான்ச் பேட்ஸில் இருக்க தீவிரவாதிகள்லாம் கொல்லணும் அப்படின்றப்ப இது ரொம்பவே எஸ்கலேட் ஆகாமல் சின்ன லெவலில் நம்மளோட அச்சீவ்மெண்ட்டை முடிச்சுட்டு வந்துட்டோம். பட் இப்போ நம்ம அடிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஆட்கள் எல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீவிரவாதிகளுக்கு மூளையாக இருக்கிற மாஸ்டர் மைண்ட்ஸ். அண்ட் இந்த மாஸ்டர் மைண்ட்ஸ் எல்லாத்தையுமே லான்ச் பேட்லலாம் பாகிஸ்தானி இராணுவம் வச்சிருக்காது. அதாவது பார்டருக்கு பக்கத்தில் கண்டிப்பாக அவங்கள வச்சிருக்க மாட்டாங்க. டீப்பாக பாகிஸ்தானி டெரிட்டரிக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் நம்ம தூக்கணும் அப்படின்னா இந்த தடவை ஸ்ட்ரைக்கு கொஞ்சம் டீப்பாக தான் இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ வழக்கம் போல் பார்டருக்கு பக்கத்தில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் நுழைய மாட்டாங்க, ரொம்ப டீப்பாக இருக்கும். இப்போ இந்த ஸ்ட்ரைக்கை பண்ணுறதுக்கு நேவியும் ஏர்ஃபோர்ஸும் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றது நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிற தகவலாக இருக்குது. பட் இந்த டீப் ஸ்ட்ரைக்குக்கு பாகிஸ்தானோட ரெஸ்பான்ஸ் வந்து அதுதான் இது போரா மாறுமா இல்லையான்றதை முடிவு பண்ணுமே தவிர, இப்போதைக்கு நம்ம கிடச்சிருக்கிற கன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இந்தியா இதை ஒரு போராக அறிவிக்கவில்லை. இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக போர் புரிய போகிறது இல்லை. மிலிட்டரி ஆக்ஷனுக்கு தான் முழு அப்ரூவலும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த காணொலியில் உங்களுக்கு சில முக்கியமான கேள்விகளுக்கு பதில் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது போர் வருமா இல்லையா அப்படின்ற அந்த கேள்விக்கு. அண்ட் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.